நடிப்புல Prabhu Solomon ஓட இயக்கத்துல இந்த வாரம் வெளிவந்திருக்க Thodari அப்படிங்கிற திரைப்படத்துடைய திரைவிமர்சனத்தை இப்ப பார்ப்போம். சென்னை நோக்கி ஒரு ட்ரெயின் போயிட்டு இருக்கு. அந்த ட்ரெயின்ல வந்து கேன்டீன் பாயா Dhanush நடிச்சிருக்காரு. அதே மாதிரி அந்த ட்ரெயின்ல பயணப்படுற ஒரு ஆக்ட்ரஸ்க்கு மேக்கப் ஆர்டிஸ்டா Keerthy Suresh இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து காதலிக்கிறாங்க. எதிர்பாராத விதமா அவங்க பயணப்படுற அந்த ட்ரெயின் வந்து ஒரு விபத்துக்குள்ளாகுது. இந்த விபத்துல இருந்து அவங்க எப்படி வெளிப்படுறாங்க, இவங்க ரெண்டு பேருடைய காதல் எப்படி வந்து ஒண்ணு சேருது இல்ல சேரலையா அப்படிங்கிறது தான் படத்துடைய கதை. இந்த படத்துல Dhanush சொல்ல வேணாம், ரொம்ப அழகாவே வந்து நடிச்சிருக்காரு. மரியான் திரைப்படத்துக்கு அப்புறமே வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு நல்ல நடிப்பை வந்து இந்த படத்துல கொடுத்திருக்காரு. ரொம்ப சூப்பராகவே வந்து நடிச்சிருக்காரு. Keerthy Suresh மற்ற ஹீரோயின்கள் போல இல்லாம வந்து இந்த படத்துல ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. நிறைய இடத்துல Dhanush ஐயே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு நடிச்சிருக்காங்க. எமோஷனல் சீன் ஆகட்டும், காமெடி ஆகட்டும், எக்ஸ்பிரஷன் ஆகட்டும், எல்லாமே வந்து ரொம்ப அழகாவே வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காங்க. படத்துல வந்து Thambi Ramaiah Karunakaran உடைய காமெடி கூட்டணி ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா வந்து அவங்களுடைய காமெடி தான் வந்து ரொம்பவே அழகா வந்து வந்திருக்கு. அதுவும் Dhanush கூட சேர்ந்து அவங்க செய்யற காமெடி ரொம்பவே வந்து அழகாவே இருக்கு. இவங்க கூட வந்து Imman Annachi வந்து அப்பப்ப சில இடங்கள்ல வந்து நகைச்சுவை வந்து கொடுக்குறாரு. ரொம்பவே அழகா வந்து இருக்கு. படத்துக்கு ஒரு பிரம்மாண்டமா ஒரு சூப்பரான ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கு அப்படின்னா அது வந்து சினிமாட்டோகிராஃபி தான். Vetrivel Mahendran ங்கிற ஒரு ட்ரெயின்ல வந்து இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் இருக்கே தவிர நமக்கு வந்து தியேட்டர்ல இருக்குங்கிற ஒரு ஃபீல் இல்லை. அவ்வளோ வந்து ஒரு அழகா வந்து காமிச்சிருக்காரு. அதுவும் ஃபர்ஸ்ட் எடுக்கிற ஒரு பார்ட்லயே வந்துட்டு இந்த ட்ரெயின் சுத்தி இருக்க இயற்கை காட்சிகள் எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அழகாவே வந்து காமிச்சிருக்காரு. அதுக்கு வந்து கண்டிப்பா ஒரு பெரிய பாராட்டுக்கள் வந்து கொடுக்கணும். அதுக்கு அடுத்தபடியா வந்து D. Imman அவருடைய வந்து இசை வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலம். எமோஷனல் சீன்ல வந்துட்டு நம்மளோட ஃபீலிங் வந்து தூண்டுறதுக்கும் சரி, அதே மாதிரி வந்து ஒரு அதிரடியான காட்சிகள்ல வந்துட்டு பயங்கர பரபரப்பான காட்சிகளும் சரி, இந்த மியூசிக் வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கு. ரொம்ப அழகாவே வந்து போட்டிருக்காரு. பாடல்களும் வந்து ரொம்ப அழகா மெலடியா வந்து கேட்கிற அளவுக்கு வந்து இருக்கு. இப்பெல்லாம் பார்த்தோம்னா மெலடின்னு வந்துச்சுன்னா இது இளையராஜா போட்டாரா இமான் போட்டாரா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு ரொம்ப அழகான மெலடி பாடல்கள்லாம் போட்டிருக்காரு. அது வந்து ரொம்ப அழகாவே இருக்கு. Prabhu Solomon படத்தை வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து எடுத்திருக்காரு. ரொம்ப ஒரு அழகான எக்ஸிகியூஷன். சின்ன கதை, சின்ன ஒரு விஷயம் தான் அந்த ஒரு ட்ரெயின் விபத்து அப்படிங்கிறது. இதுக்குள்ள ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து உள்ளடக்கி இருக்காரு. ஒரு அரசியல்வாதி அவங்க வந்து எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, அதே மாதிரி மீடியாவுக்கு வந்து ஒரு நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு சென்சேஷனல் நியூஸை வந்து எப்படியெல்லாம் வந்து டைவர்ட் பண்றாங்க, எந்த அளவுக்கு வந்து அதை காப்பாத்தவங்களுக்கு கூட வந்து ஒரு பெரிய தலைவலியா இருக்காங்க அப்படிங்கறது வந்து ரொம்பவே அழகா வந்து காமிச்சிருக்காரு. அதே மாதிரி விவாத மேடை அப்படின்லாம் போட்டு அரசியல்வாதிகள் வந்து என்ன பண்றாங்க அப்படிங்கிறதையும் வந்து ரொம்ப அழகாவே வந்து கொடுத்திருக்காரு. இது ஒரு ட்ரெயின் படம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம நிறைய சின்ன சின்ன மெசேஜ்கள் வந்து கொடுத்திருக்கிறது ரொம்ப அழகாவே வந்து இருக்கு. படத்துடைய பலம் அழகான சினிமாட்டோகிராஃபி, Dhanush அண்ட் கீர்த்தி சுரேஷுடைய அழகான நடிப்பு மற்றும் D. Imman உடைய இசை, நகைச்சுவை அப்படின்னு சொல்லலாம். செகண்ட் ஹாஃப் அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஓகே, இதுதான் நடக்க போகுது அப்படின்ட்டு ஒரு பரபரப்பு இருந்தாலுமே என்னடா இவ்வளவு தூரம் இழுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி, எப்பதான் அந்த வந்து ட்ரெயின் வந்து என்னதான் வந்து ஆக போகுது அப்படிங்கிற ஒரு பரபரப்பையும் மீறி சீக்கிரம் முடிங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சலிப்பு இருந்தாலும் அந்த பரபரப்பு இருக்கிறதுனால அது வந்து கரெக்டா மேட்ச் ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும். அது கொஞ்சம் வந்து டிராகிங்கா இருக்கு. அது இல்லாம நிறைய இடத்துல செகண்ட் ஹாஃப்ல வந்து கயல் படத்தை அப்படியே வந்து ரெப்ளிகேட் பண்ற மாதிரியே ஒரு ஃபீலா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணி இருந்திருக்கலாம். இருந்தாலும் படம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. இப்போ வந்து 120 ரூபாய்க்கு இந்த படம் எவ்வளோப்பா வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா 80 ரூபாய்க்கு இந்த படம் வந்து வருது. கண்டிப்பா வந்து போய் பார்க்கலாம். Feel good movie. மொத்தத்துல Thodari ஒரு அதிரடி அப்படின்னு தான் சொல்லணும். மீண்டும் இதே மாதிரி ஒரு அழகான திரைவிமர்சனத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரபு. See you.